ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச, கட்சியின் குருநாகல் மாவட்ட தலைவர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
භූමියට පොදුජන පෙරමුණට ජාතික සංවිධාන.
මගේ සීයාගේ සොහොන කඩලා බිමට ඇදලා දැම්මා.
எனது தாத்தாவின் கல்லறையை சேதப்படுத்தினர். நாம் வாழ்ந்த எமது வீட்டுக்கு தீ வைத்தனர். அதன் வெறுப்பை எமது பிள்ளைகளுக்கும் கொடுப்பதால் பலனில்லை என நினைக்கின்றேன். தவறாக வழி நடத்துவது மிகவும் இலகுவான விடயம். எனினும் தற்போதைய இளைய தலைமுறைக்கு யதார்த்தத்தை தெளிவுபடுத்துவது மிகவும் முக்கியமாகும். தற்போதைய இளம் தலைமுறையினர் மிகவும் புத்திசாலிகள். உலகத்தை திறந்த மனதுடன் பார்ப்பதற்கான சூழலை அவர்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும். அதுவே எமது கட்சியின் கொள்கை. நவீனமயப்படுத்தப்பட்ட பயணத்தை முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றோம். சிஸ்டம் சேஞ்ச் தொடர்பில் கடந்த காலங்களில் அதிகம் பேசப்பட்டது. அதுவே சில இளைஞர்களின் வாசகமாகவும் மாறியிருந்தது. அந்த சிஸ்டம் சேஞ்சை செய்யும் வேலை திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக இருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்பது நவீன தலைமுறைக்கான கட்சி என நினைக்கின்றேன்.
මං විශ්වාස කරනවා ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ නූතන පරම්පරාවේ දේශපාලන පක්ෂය.